Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Health department notification தான் வந்து பார்க்க போகிறோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, அப்புறம் வந்து உங்களோட பேர், அப்பா பேர், அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, கம்யூனிட்டி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் பேஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்னென்ன போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். AYUSH medical officer, multi purpose worker, program manager, pharmacist, data assistant, AYUSH consultant, the therapeutic assistant, program cum administrative assistant, pharmacist, இந்த மாதிரியான நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒம்பது விதமான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஒரு விதமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து ஆளுநர், அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் இதற்கு வந்து சேல்ரி. அப்புறம் வந்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும், அதில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. Twelve thousand salary. Therapeutic assistant பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட் வந்து முடிச்சிருக்கணும் அந்த கோர்ஸு. ஓகேவா? ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து சேல்ரி. அதே மாதிரி ஏஜ் லிமிட்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Eighteen to thirty two O C கம்யூனிட்டிக்கு, பிசி எம்பிசிக்கு thirteen to eighteen to thirty four, இந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்து காமனாக தான் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி ஆயுஷ் கன்சல்டண்ட்டுக்கு பிஎஸ்எம்எஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேட்டா அசிஸ்டண்ட், அதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் கம்ப்யூட்டர், அதில் வந்து கிராஜ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் கிராஜுவேட்டோ இல்லை ஐடிலேயோ இல்லை பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லையோ இல்லை பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கு அதே தான் diploma in integrated pharmacy course வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சேல்ரி. இதே மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து Kanniyakumari மாவட்டம் தேசிய சுகாதார திட்டத்தில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி மார்ச் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், Nagercoil, இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பக்கத்தில் இருந்தால் நேர்லேயே போய் கொடுக்கலாம், இல்லைன்னா தபால் மூலமாக சென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற Jobs கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.